சௌந்தர்யா பெரிய சிக்கல்ல வந்து மாட்டிக்கிட்டாங்க. அப்படி என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, சௌந்தர்யாக்கு மார்க் பண்ணுன்ட்டு சொல்லியே தர தேவையில்லைங்க. அதுல ஊறி போனவங்க அவங்க. மஞ்சரி கிச்சன் இன்சார்ஜா இருக்க தர்ஷிகா கிட்ட அவங்க பர்சனலா கேர்டு வேணும் பால் வேணும்ன்ற மாதிரி ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டுக்கிட்டு இருந்த சௌந்தர்யா ஜாக்லின் வந்துட்டு அப்ப நம்மளும் இதை வாங்கிக்கலாமான்ற மாதிரி பின்னாடி ஏதோ பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட மஞ்சரி, நான் அங்க ஒரு விஷயத்துல பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க ஏன் அதை கேட்டு வந்து பின்னாடி பேசுறீங்கன்ற மாதிரி சௌந்தர்யா ஜாக்லினை பார்த்து கேள்வி எழுப்ப, அப்ப சௌந்தர்யா வந்துட்டு நாய் ஊளையிடுற சவுண்ட் அந்த மாதிரிலாம் கொடுத்து செம்மையா மார்க் பண்ணாங்க. ஆனா அந்த இடத்துல மஞ்சரி பெருசா எதுவும் ரியாக்ட் பண்ணாம ரொம்பவே சைலண்ட் ஆகிட்டாங்க. அண்ட் பக்கத்துல இருந்த ஜாக்லினும் சௌந்தர்யா பண்ணது தப்புன்னு தெரிஞ்சு அந்த இடத்துலயே இப்படிலாம் பண்ணாத அமைதியா இருன்னு சொல்லி அடக்கி வச்சுட்டாங்க. அந்த ஒரு தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா கோவா கேங் புள்ளி கேங்கா மாறின மாதிரி தான் நல்லாவே வந்து தெரிஞ்சுது. அப்புறம் டீடைலா விசாரிச்சு பார்க்கும்போது தான் மஞ்சரி மேல தப்பு இல்ல, இந்த கோவா கேங் மேல தான் தப்பு இருக்குன்ற மாதிரி அப்பட்டமா தெரிய வருது. அண்ட் மஞ்சரியும் பயங்கர சேஃபா வந்து ப்ளே பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா சௌந்தர்யா பண்ணதுக்கு பெருசாவே ரியாக்ட் பண்ணிருக்கலாம், ஆனா ஆப் இருக்குன்னு சொல்ற மாதிரி சைலண்ட் ஆகிட்டாங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.